புயலின் தாக்கம் காரணமாக சென்னையில் பாதிக்கப்பட்டிருந்த ரயில் மற்றும் பேருந்து போக்குவரத்து இன்று மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த விமானங்களின் போக்குவரத்தும் தொடங்கியுள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேற்று சென்னை நகரை புயல் தாக்கியது. வர்தா என பெயரிடப்பட்ட இந்த ஆக்ரோஷ புயல் அதிகபட்சமாக சுமார் நூற்று தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசியதால் ரயில் மற்றும் விமானங்களை இயக்க முடியாத நிலை ஏற்பட்டது. பெரும்பாலான சாலைகளில் மரங்கள் வேரோடு சாய்ந்ததால் பேருந்து போக்குவரத்தும் பெரிதும் தடைபட்டது. இந்த நிலையில் சென்னை நகரின் அனைத்து பகுதிகளிலும் உடனுக்குடன் மரங்கள் அப்புறப்படுத்தப்படுவதால் பேருந்து போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. இதேபோல் புறநகர் ரயில் போக்குவரத்தும் தொடங்கியுள்ளது. சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி இடையிலான புறநகர் ரயில் போக்குவரத்து இன்று காலை முதல் மீண்டும் தொடங்கியது. அரக்கோணம் நோக்கிச் செல்லும் புறநகர் ரயில் போக்குவரத்தும் தொடங்கப்பட்டது. சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் நேற்று நிறுத்தி வைக்கப்பட்ட விமானங்கள் இன்று மீண்டும் செயல்பட தொடங்கியுள்ளன.